Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. குவாலிட்டினாலே அது வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் தான். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா நல்ல குவாலிட்டியான மாடுகளை மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா பதிவேட்டுக்கிட்டு வரோம். அப்படி வந்து இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு குவாலிட்டியான மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து ஜெர்சி மாடு. மாடு வந்து பார்த்தோம்னா ஆறே பல் தான் வந்து போட்டிருக்கதா சொல்கிறாங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்லா மடி எடுத்திருக்கு. நல்ல காம்பு வளம் மடி வளம்னு சொல்லி எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாது. ரொம்பவும் கம்மியான விலைக்கு தான் இந்த மாடும் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல கு நல்ல ஒரு அடக்கமான மாடு, நல்ல குறைவான தீனிலேயே வந்து பார்த்தோம்னா நல்ல கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்குமே கொடுத்துருங்க. என்னடா மாடு வந்து மீடியம் சைஸில் தான் இருக்குது, பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மடி இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கறவையெல்லாம் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. மாட்டில் வந்து சுழித்தப்பு வந்து எதுவும் கிடையாது. நல்ல அருமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல காம்பு வளம், மடி வளத்தை வந்து பாருங்கள். முன்மடி பின்மடி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா மாடு வந்து நல்ல மடி எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கும். அதுக்குள்ளே சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மாட்டுக்காரர் தரப்புல வந்து சொல்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியிருக்கக்கூடிய அந்த விலையுமே வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ மாடு வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். நல்லா தலையத்துலேயே ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை மாடு மாடு வந்து பார்த்தோம்னா நல்ல தரமாகவும் இருக்குது.
கொடுக்கக்கூடிய மாடு.
இன்னும் பராமரிப்பு பண்ணக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த கண்ணுக்கு கறந்துக்கிட்டு அடுத்த கண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தோம்னா இப்போ வாங்குற விலையோட ஒரு ஏழு எட்டாயிரம் வந்து பார்த்தோம்னா இந்த மாட்டில் சேர்த்தே விற்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்தோம்னா தலையீத்துல இப்போ தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு அப்படின்றதுனால கறவை திறனும் கண்டிப்பாக சொல்லியிருக்கக்கூடிய கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். தலையீத்து அப்படின்றதுனால கறவை திறன் வந்து பார்த்தோம்னா கேரண்டி கிடையாது. ஆனால் மாடு மடி எடுத்திருக்கிறதுக்கும் மாடு இருக்கிறதுக்கும் வந்து பார்த்தோம்னா உடசலாக இருக்கக்கூடிய மாடாக இருக்கிறதுனால ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு ரெகுலராக மாடு வந்து விற்பனைக்கு கொடுக்கக்கூடிய விற்பனையாளர் தான் இவர். நல்ல மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்ருக்காரு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து கால் பண்ணி பேசுங்க. ஆறு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தலையீத்து தான் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. விலை வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. Delivery available. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து பார்த்தோம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.